இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பார், அதே மாதிரி ப்ரொஜெக்ட் ப்ரௌசர், அதே மாதிரி இங்கே இந்த கியூப் த்ரீ டி கியூப், அதே மாதிரி இங்கே இந்த navigation bar, இதெல்லாம் டிஸ்பிளேயில் எல்லாத்துக்கும் போனால் அதை எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு இங்கே ப்ராஜெக்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எல்லாத்துக்கும் டெலீட் பண்ணுறேன். அதே மாதிரி இதையும் வந்து நான் கட் பண்ணுறேன். நேவிகேஷன் சம்டைம் அது இல்லாமல் போயிருந்தால் இப்போ ஓகே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு Revit Revit ஆர்கிடெக்சருக்கு நீங்கள் புது யூசர்னு சொன்னால் இந்த வாரம் எங்கேருந்து பெற்றுக்கொள்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ப்ராஜெக்ட் ப்ரௌசர்லாம் வந்து நீங்கள் இதில் ரைட் கிளிக் பண்ணாலே இங்கே ப்ரௌசர் போனீங்கன்னு சொன்னால் ப்ராஜெக்ட் ப்ரௌசர் வந்து எடுத்து விட்டீங்கன்னா வந்துடும். அதே மாதிரி ப்ரௌசர் போய்ட்டு சாரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னா இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் ப்ராஜெக்ட் ப்ரௌசர் வந்துடும், ரெண்டும் வந்துடும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் ஆர்கிடெக்சர் இருக்குது, structure இருக்குது. இதில் பா பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த வியூங்கிற ஆப்ஷன் இருக்குது. இங்கே போனீங்கன்னு சொன்னால் யூசர் இன்டர்ஃபேஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ கியூப் இல்லை தகுந்த பாருங்கள். இப்போ இங்கே கியூப் இல்லை. இப்போ நீங்கள் இதெல்லாம் எட் பண்ணுறேன்னு சொன்னால் வியூவுக்கு போயிட்டு யூசர் இன்டர்ஃபேஸ் போயிட்டு வியூ கியூப்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது இங்கே விசிபிள் ஆகும் வந்துடும். அதே மாதிரி navigation bar இதுவும் ஓகே இங்கே வந்துடும். அதே மாதிரி ப்ரொஜெக்ட் ப்ரௌசர் ஓகே. அதே மாதிரி இங்கே சிஸ்டம் ப்ரௌசர் தேவைன்னு சொன்னால் நீங்கள் சிஸ்டம் ப்ரௌசரையும் எட் பண்ணலாம், தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் யூசர் இன்டர்ஃபேஸில் இருக்குது ப்ராப்பர்ட்டிஸ். இது நாலு தான் மிக மிக இம்பார்ட்டானது. ஒரு Revit architecture வந்து ஸ்டடி பண்ணும்போது அல்லது எட் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இந்த நாலு மெயின் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து, அடுத்தது வந்து project browser, cube, navigation bar, status bar இருக்குது. சம்டைம் இங்கே ஸ்டேட்டஸ் பாரை திக்கிறது பாருங்கள், இங்கே இது விசிபிள் இல்லாமல் போய்விடும், அதுவும் கட்டாயம். அதே மாதிரி நீங்கள் இங்கே வச்சுக்கொள்ளணும். ஸ்டேட்டஸ் பாரை அடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் status bar work sheet, status bar design ஆப்ஷன்லாம் height பண்ணப்பட்டுரும். இப்படிதான் வந்து நீங்கள் ஒரு நம்ம இந்த Revit ஆர்கிடெக்சருக்கு புது ஆள்னு சொன்னால் இதை ஹைட் பண்ணியிருந்தா அல்லது நம்மளுக்கு தெரியாமல் ரிமூவ் பண்ணப்பட்டிருந்தா அது எப்படி இங்கே வேலை செய்கிற இந்த டிஸ்பிளே கொண்டு வரதுங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு லெசனில் சந்திப்போம்.